Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு சின்ன கடை தான். ரோட் சைடில் இருக்கிற ஒரு சின்ன கடை, சாரா, சரிங்களா? அங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டடாக நான்வெஜ் மீல்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. காலையில் வந்து டிஃபனு, மதிய டைமில் வந்து அன்லிமிட்டடாக சாப்பாடு போடுறாங்க. அதுவும் நான்வெஜ்ஜோட மீன் குழம்பு, அப்புறமேட்டுக்கா சிக்கன் ஃப்ரை, அப்புறம் நம்ம எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் ரைஸ் அந்தளவுக்கு கொடுக்குறாங்க. எவ்வளோ ரேட் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கு. 120 ருபீஸ்க்கு அன்லிமிட்டடாக ரைஸும் சிக்கன் ஃப்ரை, மீன் குழம்பு இதெல்லாம் தாராளமாக கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் சின்ன கடை தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இப்போ தான் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள்.